Welcome to Kalai Kitchen. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, தமிழ் புத்தாண்டு அதுவும் நம்ம வந்து முக்கனிகளை வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறோம். முக்கனிகளை வச்சு பாயசம் பண்ணால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் நான் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி காட்ட போகிறேன். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நைலான் ஜவ்வரிசி கொஞ்சம் ஊற வச்சு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். பார்த்திங்களா, அந்த மாதிரி உதிரியாக வரும், நல்லா குண்டு குண்டாக வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அது கூட நம்ம சேமியா கூட ஒரு பேக்கெட்டு, நான் இன்ஸ்டன்ட் சேமியா தான் வச்சுருக்கேன். அதை கூட போட்டு நம்ம அது கூட வேக வச்சு சட்டுன்னு வெந்துடும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் போதும் எனக்குன்னு சொல்லி நான் இந்த அளவுக்கு போதும்னு ஒரு பேக்கெட்டை பிரித்து கொட்டி அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அந்த சேமியாவும் ஏற்கனவே ஆல்ரெடி வெந்ததுனால அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். அதனால் அதை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வெந்துட்ட பிறகு நம்ம இந்த முக்கனிகளை எல்லாமே தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படின்னா மா பலா வாழை, சரியா? முக்கணின்னா அதானே, மா பலா வாழையை அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பால் இது கூட சேர்த்து வேக வைக்கும்போது நமக்கு அந்த க்ரீம்னஸ்ஸு நல்லா க்ரீமியாக கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஸ்ட்ரெச்சராக நல்லாயிருக்கும். அதனால் பால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா க அது கூட கலந்து சேர்ந்து வெந் வே வேகிறப்ப நம்ம இப்போது வந்து ஸ்வீட் போடக்கூடாது. அதை வே நல்லா வெந்த பிறகு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த முக்கனிகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். வந்து இப்போ இந்த இந்த சீசனில் வந்து இப்போ நம்ம தமிழ் புத்தாண்டு பிறக்கிற சீசனில் நமக்கு வந்து மா பலா வாழை இது மூணுமே கிடைக்கும் இந்த சமயத்தில். அதனால் நம்ம இப்போ வந்து நான் பலாப்பழத்தில் உள்ள இருக்கிற சீடெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். அதே மாதிரி தான் வாழைப்பழமும் நான் வந்து ஏலக்கி பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வாழைப்பழம் வேணும், வாழைப்பழத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த பழம் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஏலக்கி கிடச்சிது, அதனால் நான் ஏலக்கி பழத்தை எடுத்திருக்கேன். அதையும் க இது பண்ணி ஒரு மாம்பழம் கிடச்சிது, அதை வாங்கினேன். பங்கனிப்பள்ளி மாம்பழம் தான். அந்த மாம்பழத்தையும் ஒரு மா ஒரு மாம்பழம் அதையும் கட் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நம்ம அது கூடவே இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த மூணு கனிகளையும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பேன் வச்சு அந்த பேனில் கொஞ்சம் நெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா அது கூட நான் நீங்கள் வந்து என்ன முந்திரி திராட்சை எது வேணாலும் போடலாம். நான் வந்து ஏன்னா இது பாயசம் தானே நம்ம பண்ண போகிறோம், அதனால் நான் வந்து என் வீட்டில் நான் பாதாமும் பிஸ்தாவும் கொஞ்சம் இருந்துச்சு, அதை பொடி பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா கட் பண்ணி பொடியாக இந்த மூணு கனிகளையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது பாருங்கள் எல்லாத்தையும் மூணு கட், நான் ரெண்டு ரெண்டு பழம் ரெண்டு பழம் தான் போட்டிருக்கேன், வாழைப்பழம் மட்டும். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பழம் எவ்வளோ உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ பேருக்கு வேணும்ன்ட்டு அந்த மே இது பண்ணி கணக்கு பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு மூணு பேருக்கு தான்ன்றதுனால எனக்கு போதும். நான் வந்து இதை ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துருக்கேன், ஏலக்கில வாழைப்பழம் ரெண்டு சேர்த்துருக்கேன், ஒரு பங்கனப்பள்ளி மாம்பழம் சேர்த்துருக்கேன், ஜாக் ஃப்ரூட் சேர்த்துருக்கேன். இது மூணுத்தையும் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு அந்த பேனில் வச்சு நம்ம அது கூட வதக்க போகிறோம் இப்போ. ஏன்னா அந்த நெய்யிலே நல்லா நம்ம வதக்க போகிறோம். அப்போ வந்து அது அதனுடைய ரா ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக இருக்கும் இல்லையா? அது கொஞ்சம் வதங்கி வரும்போது அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா அந்த பழம் வந்து நமக்கு அந்த இனிப்புத்தன்மையை இன்னும் கூட்டி கொடுக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், இந்த நான் கட் பண்ணி வச்சுக்கிற பாதாமியும் பிஸ்தாவையும் அது கூட ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி அது கூட வறுத்துட்டு இந்த மூணு பழத்தையும் அதை கூட போட்டு நான் வதக்கி எடுத்துக்க போகிறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா. உங்களுக்கு நெ நெய் பிடிக்காதவங்க சேர்க்க வேண்டாம். ஆனால் நெய் கூட சேர்த்தோம்னா வாசனை அந்த அல் அதனுடைய அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதெல்லாம் சேர்த்துட்டு இது மூணுத்தையும் இப்போ நான் போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறேன். நல்லா இது பாருங்கள், இது எல்லாத்தையும் கொஞ்சம் ரொம்ப மேஷ் ஆகணுன்ற அவசியம் இல்லை, இந்த வதங்கினாலே போதும். அது எல்லாமே ஃப்ரூட்டு தானே, அதனால் சும்மா லைட்டாக வதக்கி அந்த நெய்யில் வதக்கி விட்டோம்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படி வதக்கி எடுத்துக்கிறேன். நீங்களும் அதேமாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. முக்கனிகளும் மூணு சுவை இல்லையா? மா மா பலா மா மாம்பழம் ஒரு இனிப்பு டேஸ்ட்டும் கொஞ்சம் புளிப்பும் அந்த மாதிரி இருக்கும். ஜாக் ஃப்ரூட்டு நமக்கு ரொம்ப இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழம் நமக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அதனால் மூணு பழத்தையும் வச்சு நம்ம இந்த மாதிரி தமிழ் வருட பிறப்பு அதுவும் நம்ம முக்கனிகளை வச்சு பாயசம் பண்ணும்போது அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் கொடுக்கும் இல்லைங்களா? அதனால் நமக்கும் ஒரு நல்ல ஒரு திருப்தியாக ஒரு பாயசம் பண்ணி மொதல் வருஷம் அதுவும் நம்ம அப்படி பண்ணும்போது நமக்கு ஒரு இதாக இருக்கும். அதனால் இது கூட நான் ஒரு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் பாதி ஆஃப் டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து அது கூட கலங்கும்போது அது வந்து இப்போ நம்ம அந்த டேஸ்ட்டு வந்து இதை நல்லா வதங்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் குக் ஆகி வரும். அதனால் சர்க்கரை சேர்த்து நான் வதக்குறேன். நல்லா பாருங்கள், கொஞ்சம் நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே நம்ம சேமியாவும் அந்த ஜவ்வரிசியும் சேர்த்துருக்கோம் இல்லையா, வேக வச்சு அதையும் அது கூட சேர்த்துக்கிறோம். பால் ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட நல்லா கலந்து விட்டுக்கிறோம். கலந்து விட்டுட்டு, ஏன்னா வந்து நமக்கு வந்து உட நிறைய வந்து இது மாதிரி பாலெல்லாம் சேர்த்து வச்சுருக்கும் போது இதில் இன்னும் சுகர் போட்டோம்னா திரிஞ்சிரும். நம்ம ஏற்கனவே சும்மா லைட்டாக இதை வதங்கிறதுக்கு தான் சுகர் போட்டிருக்கோம். அதனால் இதை மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் மிதமான தீயில வச்சு அப்படியே நல்லா சூடு பண்ணுங்கள். நல்லா இது கூட சூடு நல்லா மேஷ் ஆகி ஒன்றா வரும்போது நான் கண்டென்ஸ் மில்க் எடுத்திருக்கேன். கண்டென்ஸ் மில்க் எடுத்து இது கூட கலந்துக்கலாம். நல்லா க்ரீமியாக நல்லா டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். அதில் சுகர் ஆல்ரெடி இருக்கும், அதனால் நான் எக்ஸ்ட்ரா சுகர் சேர்க்கல.
ஏ எல்லாமே கொஞ்சம் ஃப்ரூட்டெல்லாம் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப சுகர் சேர்க்காம கண்டென்ஸ் மில்க் சேர்த்ததுனால இது போதும் இந்த சுகர்னு சொல்லி நான் விட்டுட்டேன். வேணும்னா உங்களுக்கு சுகர் ரொம்ப ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ நல்லா இது பண்ணிட்டு இப்போ ஏற்கனவே சுகர் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஓவராக கொதிக்க விடாமல் மிதமான சூட்டில் நல்லா அப்படி வந்து கலரி விட்டு சூடு பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா அப்படி வெந்து வரும். வரும்போது வர மாதிரி கொதிக்க விடுங்க. ரொம்ப ஹை தீயில வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா திரிஞ்சிரும். அதனால் மிதமான தீயில வச்சு நல்லா சூடு பண்ணுங்கள். ஓரளவுக்கு அப்படி கொதித்து வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தான் இது பண்ணணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மேலே வேணும்னாலும் எவ்வளோ வேணாலும் டெக்கரேஷனுக்காக நீங்கள் என்ன ஃப்ரூட் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ட்ரை ஃப்ரூட் நான் ஃப்ரெஷ் ஃப்ரூட் செஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரை ஃப்ரூட் வேறு எதுனா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இதுவே போதும். ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த பாயசம் நீங்கள் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கலை கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படி செஞ்சால் அப்படி இருக்கும். Thank you, bye.